அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருக்கிறார்கள். ஹஜ்ரத் ஆரனிபாவா என்பவர் யார்? இவர் சுன்னத்து வல் ஜமாஅத்தை சார்ந்தவரா? ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருக்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, ஒரு விஷயத்தை நாம் விளங்க வேண்டும். அஹ்லே சுன்னத் வல் ஜமாஅத்துடைய கொள்கைகளில் மிகவும் முக்கியமானது அல்லாஹ்வுடைய தாத்தியத்தான தன்மைகளில் மாற்றம் வருத்தக்கூடியவர்கள், சிஃபாத்தியத்தான தன்மைகளில் இணை வைக்கக்கூடியவர்கள், அல்லது அல்லாஹ்வுக்கு இல்லாத ஒரு சிஃபத்தை ஒரு பண்பை இருப்பதாக சொல்லுபவர்கள் காஃபிரு, லாலு, முதில்லு, ஜந்தகி என்பது இஜ்மாஉல் ஐம்மாவுடைய ஏகோபித்த முடிவு. அதுபோன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திட்டக்கூடிய, ஏசக்கூடிய, சபிக்கக்கூடிய நபர்கள் அவர்களும் லாலு, முதில்லு, ஜந்தகி, இதிலும் இஜ்மாஉல் ஐம்மாவுடைய ஏகோபித்த கருத்து. அந்த ரீதியில் இப்னு தைமியாவுடைய கொள்கைகளும் அதை பின்பற்றிய இப்னு அப்துல் வஹாப் நஜீதினுடைய கொள்கைகளும், அதில் அவனுடைய கிதாபு தௌஹீதை மொழிபெயர்த்த இஸ்மாயில் தெஹ்லவி தக்வியத்தில் ஈமான் என்ற கிதாபை இந்தியாவிற்கு கொண்டு வந்தும், அதை பின்பற்றி இருந்த தேவ்பந்திய கலாசாலையை சார்ந்தவர்கள், அதிலே ரஷீத் அகமது கங்கோஹி, ஹலீல் அகமது அம்பேட்டி, அஷ்ரஃப் அலி தானவி, முகமது காசிம் நானுத்தவி, இல்யாசு காந்தலவி இவருடைய கொள்கைகள் முழுவதும் எங்கனையாவது ஒரு வழியில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறை கண்டோ, அல்லாஹ்வுடைய தாத்தியத்தான தன்மைக்கு மாற்றமாகவோ ஷிஃபாத்தியத்தான தன்மைக்கு மாற்றமாகவோ இருந்ததால் சமகாலத்தில் வாழ்ந்த மகான்களாகிய நாதாக்கள், இஜ்மாஉல் இம்மாக்கள், முஜத்திதுகள் காஃபிர், லாலு, முலில், ஜந்தகி என்ற ஃபத்வாக்கள் கொடுக்கப்பட்டவர்கள் இந்த வஹாபிய தேவ்பந்திய சித்தாந்தத்தை பின்பற்றக்கூடிய தப்லீக்வாதிகள் என்பது எல்லாருக்கும் அறிந்த ஒன்று. ஆனால் இப்போ அதை சார்ந்தவர் அவருடைய இம்தாதுல்லாஹு முஹாஜிரே மக்கி அவர்கள் வரை அஹ்லே தரீகாக்கள் சிறப்பாகவே இருந்தது என்பது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். இம்தாதுல்லா முஹாஜிரே மக்கி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தோற்றுவிச்ச மதரசாவிற்கு மாற்றமாக, சுலூக்கிற்கு மாற்றமாகவே தங்களுடைய மதரசாக்களை தேவ்பந்தியா காசிமியா மதரசா தொடங்கியது வரலாறு அறிந்த உண்மை. அவர்களிடத்திலேயே ஞானம் கற்றுவிட்டு அவர்களையே விரோதமாக நடந்தவர்கள்தான் இந்த வஹாபிய சித்தாந்தங்களுடைய இந்த தேவ்பந்திகள் என்பது உலகம் அறிந்த உண்மை. அதிலே தரீக்காக்கள் என்பது நாம் ஷரியத்தை பேணி நடக்கும் பொழுது நமக்கு நல்ல ஒரு இபாதத்து எடுப்பதற்கும் சுலூக்கில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய குருபை இஷ்கே ரசூலை கற்றுத்தருவதற்காக வேண்டியும், இபாதத்துகளில் இறைவன் அளவில் நெருக்கம் வைப்பதற்காக வேண்டியும், ஜிக்ரு ஃபிக்ருகளில் உண்டாகுவதற்காக வேண்டியும் உள்ள வழிமுறைதான் தரீகாக்கள். அதுபோன்று அந்த தரீகாக்களில் ஷரியத்தில் தவறு உண்டானால் இமாமுல் முஜ்தஹிதீன்கள் சொல்வது போன்று தரீகாக்களுக்கும் இமாமுல் அரபத்தில் முஜ்தஹிதீன்கள் சொல்லுவார்கள். தரீகாக்களில் தவறு ஆகிவிட்டால் அதுவும் ஷரியத்தில் கட்டுப்பட்டதுதான், அதுவும் தவறுதான். தரீகாவிற்கு மூலதனமும் அல்லாஹ்வுடைய தாத்தியத்தான தன்மைகள், ஷஃபாத்தியத்தான தன்மைகளில் அல்லாஹுவுடன் வேறு ஆளை சேர்ப்பதோ அல்லது அல்லாஹ்வுடைய தன்மைகளில் அல்லாஹுவிற்கு இல்லாததை சொல்லுவதோ கூடாது என்பதும், தரீகாவிலுடைய அடித்தளம் என்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை அதிகமான அளப்பெரும் நேசம் வைப்பதுதான் தரீகாவிலுடைய மூலதனம். இங்கே பாருங்கள், அல்லாஹுவிற்கு இல்லாத தன்மைகளில் ஒன்று அல்லாஹு தாலா பொய் சொல்லுவது சாத்தியம். நாம் அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம் இது. ஃபத்தாவா ரஷீதியா ஒன்னாவது வால்யூம் பத்தொன்பதாவது பக்கத்திலும், தக்வியத்தில் ஈமான் முப்பத்தி ஓராவது பக்கத்திலும், ஏக் ரோசி நூத்தி நாற்பத்தி நாலாவது பக்கத்திலும் சொல்றான். அல்லாஹ்வுக்கு அல்லாஹ் எப்பவுமே சத்தியவான், அல்லாஹ் உண்மையாளன், அல்லாஹ் அல்லாஹ் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன வந்தது? அல்லாஹ்விற்கு அந்த வஸ்து எப்படி சாத்தியமாகும் என்பது, அல்லாஹ்விற்கு பொய் உண்டு என்று சொல்வது முஹால். அல்லாஹ்வுடைய தாத்தியத்திலும் சிஃபாத்தியத்திலும் இது மாற்றமான செய்தி. இப்படி சொன்னவர்கள் காஃபிர். காஃபிர்னா என்ன? இறை மறுப்பு, தாத்தியத்தில் சிஃபாத்தியத்தில் மறுப்பு, லாலு முலில்லு ஜந்தகி, தானும் வழிகட்டு மற்றவர்களையும் வழிகட்ட வழிகெடுப்பவர்கள். அடுத்து பாருங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விஷயத்தில் வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை அல்லாஹ் இந்த உலகத்தார்களுக்கு எல்லாருக்கும் ரஹ்மத்தில் ஆலமீனாக நாம் அமைத்து வைத்திருக்கிறேன்கிறது அல்லாஹ்வுடைய சொல். ஐ ரஹ்மான் லில் ஆலமீன், இந்த உலகில் எல்லாருக்கும் நல்லவர்கள், தீயவர்கள், கெட்டவர்கள், வஹாபிகள், தேவபந்திகள், தப்லீகாரர்கள், இவர்களுக்கும் கிருபை செய்த நபி. அஹ்லே சுன்னத்துல் ஜமாத்தை சார்ந்த ஆஷிகே ரசூலுக்கும் கிருபை செய்யக்கூடிய நபி.
இவர்கள் அல்லாத இறை மறுப்பில் உள்ளவர்களுக்கும் கிருபை செய்யும் நபி. காரணம் ரஹ்மான் லில் ஆலமீன், ஆலம்னா இந்த உலகத்துல எல்லாருக்கும். அப்படிப்பட்ட ரஹ்மத்தில் ஆலமீன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற தகுதி, அந்த பண்பு மற்றவர்களுக்கும் உண்டு. அதாவது தனக்கு உண்டுன்னு சொல்லாம சொல்ல வர்றாங்க. ரஹ்மத்துல் ஆலமீன் என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும் வழங்கப்பட்ட தனித்துவ பண்பு இல்லை, பிற நல்ல அடியார்களையும் ரஹ்மத்துல் ஆலமீன் என்றும் சொல்லலாம். ஃபத்தாவா ரஷீதியா ரெண்டாவது வால்யூம் பனிரெண்டாவது பக்கத்துல சொல்றாங்க. எவ்வளவு பெரிய அபத்தம்! யார் லஸ்துக்க அஹதிம் மின்கும், உங்களில் யாரும் என்னை போன்றவர் அல்ல, எனக்கு ஈடிணையாக உள்ளவர்கள் யாரும் இல்லை என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிய செய்தி புகாரி ஹதீஸ்ல இருக்கு. நிறைய ஹதீசுகள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடன் தங்களை இணையாக ஈக்குவலாக தங்களை கருத வேண்டும் என்ற கங்கணம் கட்டுபவர்கள் இவர்கள் அல்லவா? அதனால தான் ரஹ்மத்துல் ஆலமீனாக தங்களை பறைசாட்ட வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தன்மையை குறைமதியாளர்கள் இப்படி சொல்றான். இன்னும் பாருங்க, எல்லா விதமான ஞானங்களையும் அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்து விட்டான். இது அஹ்லே சுன்னத்துல் ஜமாஅத்துடைய கொள்கை, அகீதா. எல்லா விதமான ஞானம்னா மறைவான ஞானங்கள் முழுவனையும் அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்து விட்டான். அல்லமல் இன்சான் மாலம் யஅலம், இதற்கு முன்னால ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொன்னது, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எல்லா விதமான எல்லாருடைய பெயர்களையும் கற்றுக் கொடுத்தான் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். அல்லாம ஆதம் அல் அஸ்மா குல்லஹா, எல்லா வஸ்துனுடைய பெயர்கள். அத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்லும் பொழுது வல்லமல் இன்சான் மாலம் யால, மனுஷனுக்கு என்னதெல்லாம் தெரியும் தெரியாது எல்லா விஷயத்தையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுத்து விட்டான். அவர்களுக்கு சுயமாக வந்தது என்பது சொன்னால்தான் ஷிர்காகுமே தவிர அல்லாஹ் அல்லமல் இன்சானு மாலம் யஅலம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு எல்லா விதமான ஞானங்களையும் அல்லாஹ் கற்றுக் கொடுத்து விட்டான். அதை இவங்க என்ன சொல்றான், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மறைவான சக் சங்கதிகளை அறிவார்கள் என்று நம்பினால் அவன் நிச்சயமாக காஃபிர், முஷ்ரிக்கு. யார் சொல்றா? ஃபத்தாவா ரஷீதியா பக்கம் முப்பத்தி ஏழுல சொல்லி காட்டுறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் அறிவித்து கொடுத்த மறைவான ஞானம் இல்லை என்று இவர்கள் வாதிடுகிறார்கள்.
அப்ப மறைவான ஞானம் என்ன? அப்ப இவர்களுக்கு மறைவான ஞானங்கள் உண்டா? எதை சொல்ல வருகிறார்கள்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தன்மையை இவங்க கூட கூட்டு சேர்ந்த கூட்டாளி என்ன சொல்றார்? அஷரஃப் அலி தானவி, இதுல மெயினான ஒரு பார்ட்டி அஷரஃப் அலி தானவி தன்னுடைய கிதாபுலையும் இதே போன்ற செய்தியைத்தான் சொல்லி காட்டுகிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்ன கொடு அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை, அவர்கள் அவர்களுடைய ஞானம் என்பது பச்சை குழந்தைகளுக்கும் மதலைகளுக்கும் ஜெயித் அம்ரு போன்றவர்களுக்கும் இருப்பது போன்றுதான் அவர்களுடைய ஞானம் இருக்கிறது என்பதாக அவருடைய கிதாபில் அவர் சொல்லி காட்டுறார். இன்னும் பாருங்க, மௌலூது, நாமெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மௌலூது, மீலாது, பிறப்பு, இறப்பு. மௌலூதுன்னு சொன்ன உடனே பாட்டுக்கள் கவிகள் மாத்திரம் இல்லை, குர்ஆன்கிறதே மௌலூது மீலாது தான். குர்ஆன்கள மூசா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய வரலாறு, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய வரலாறு, இருபத்தைந்து நபிமார்களுடைய வரலாறு, பிறப்பு இறப்பு செய்தியை சொல்றதுக்கு பேரு மௌலூது மீலாது. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய செய்தியை சொல்றதுக்கு மௌலூது மீலாது. குர்ஆன்ல மூசா அலைஹிஸ்ஸலாம் ஆசா ஹியாசாய அத்தவக்கஃபு, என்ன இது, என்னது அடி கம்பு, என்ன செய்வீங்க, எல்லாம் கேள்வி கேட்குறான். ஆடு மேய்ப்பாங்க, குச்சி வச்சு மரத்துல இருந்து இலைகளை பறித்து போடுவாங்க. இது எல்லாமே என்னது அவர்களுடைய வரலாறு. அப்போ மௌலூது மீலாது, குர்ஆன் முழுவதுமே மௌலூது மீலாது. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌலூது மீலாது கூடும் தானே, அதுக்கு நிறைய விளக்கம் இன்ஷா அல்லாஹ். அந்த மௌலூது மஜ்லிஸ் நடத்துவது எந்த வகையிலும் ஆகாது என்பதாக ஃபத்தாவா ரஷீதியா நூத்தி ஐந்து, நூத்தி முப்பத்தாறு, நூத்தி நாற்பத்தி ஏழு பக்கங்களில் சொல்லி காட்டுகிறார். இதுக்கெல்லாம் மேலாக இந்த ரஷீத் அஹ்மத் கங்கோஹி என்பவர் இதற்கெல்லாம் மேலாக ஒரு விஷயத்தை சொல்றார். எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், இப்னு தைமியாவுடைய கொள்கைகளை இப்னு அப்துல் வஹாப் நஜிதி தன்னுடைய புதின கொள்கைகள் என்ற ரீதியிலே தோற்றுவித்து ஷிருக்கு குஃபுரு அங்கன இங்கனன்னு சொல்லி புதிய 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 ஃபத்வாக்களை கொடுத்து அஹ்லே சுன்னத் ஜமாஅத்திற்கு மத்தியில் ஒரு குழப்பத்தை உண்டாக்கியவர் என்பது நன்றாக தெரியும். அவருடைய கிதாபு தவ்ஹீது ஒரு முசீபத்து என்பதும் எல்லாருக்கும் தெரியும். இப்படி இருக்கும்போது அந்த இப்னு அப்துல் வஹாப் நஜிதியை பின்பற்ற வேண்டும். அந்த அந்த இப்னு வஹாப் நஜிதியை பின்பற்றுபவர்களை வஹாபிகள் என்று கூறுகிறார்கள். அவரின் அக்கீதா மிகவும் நல்ல அக்கீதா. ஃபத்தாவா ரஷீதியா ஒன்னாவது பாகம் பதினோராவது பக்கத்துல சொல்லி காட்டுறார்.
நானும் ஒரு வஹாபி தான், என்னை நான் வஹாபி என்று சொல்வதில் பெருமை கொள்கிறேன்கிறதும் ரஷீத் அஹ்மத் கங்கோயினுடைய சொல்லும் அஷ்ரஃப் அலி தானவிடைய சொல்லும். இப்படியப்பட்ட அயோக்கிய அக்கிரமக்காரர்கள், அல்லாஹ்வுடைய தாத்தியத்தான சிஃபாத்தியான தன்மைகளில் மாற்றம் கொடுத்த காபிர்கள், ஜந்தகிகள். அஷ்ரஃபுல் ஹல்க் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விஷயத்தில், இஷ்குடைய விஷயத்தில் அவர்களை தரம் தாழ்த்த வேண்டும் என்ற எண்ணத்தில் அவர்களை தரம் தாழ்த்தி சொல்லிய இந்த வஹாபிகள், தேவபந்திய தப்லீகாரிய ஜந்தகிகள், வாலு முலில் ஜந்தகிகள், இப்படியாப்பட்டவர்கள் ஜந்தகியா ஆயிட்டாங்க இல்லையா? அப்படியாப்பட்டவர்களிடத்தில் பையத்து செய்வது கூடுமா? அஹ்லே தரீகாக்களில் இவர்கள் அருந்து விழுந்த சங்கிலியில் வீழ்ந்தவர்கள் இல்லையா? சில்சிலானா சங்கிலி தொடர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அளவிலே இணைப்பது என்பது சங்கிலி தொடர் சில்சிலா. தன்னுடைய ஷேக் இம்தாதுல்லா முஹாஜிரே மக்கியினுடைய கிதாபுகளை எதிர்த்து ரஷீத் அஹ்மத் கங்கோயி தன் ஷேகிற்கு மாற்றமாக நடந்த வரலாறும் உண்டு. அப்பம் ஷேகுக்கும் சிஷியனுக்கும் முரீதுக்கும் பையத்து உடன்படிக்கை முறிந்து விட்டது, ஹிலாஃபத்தினுடைய உடன்படிக்கை முறிந்து விட்டதே. பின்பு எப்படி இம்தாதுல்லா முஹாஜிரே மக்கியினுடைய கலீஃபாவாக ரஷீத் அஹ்மத் கங்கோஹி இருக்க முடியும்? இருக்க முடியாதுதானே. பின்ன இவர் எந்த ரீதியில் ஹுசைன் அஹ்மத் மதனிக்கு ஹிலாஃபத்து கொடுத்து தரீகாவினுடைய சுலூக்கினுடைய ஹிருக்காவையும் கொடுத்து இஜாசத்தையும் கொடுத்தார்? ரஷீத் அஹ்மத் கங்கோஹிக்கு இம்தாதுல்லா முஹாஜிரே மக்கிக்கு மத்தியிலுடைய ஒரு நிஸ்பத்து குறைந்து விட்டது என்று சொன்னால், அல்லது இந்த ரஷீத் அஹ்மத் கங்கோஹி தான் வஹாபி என்பதை அவரை ஒத்துக்கொண்டதற்கு பின்னால் வஹாபிக்கு அஹ்லே தரீகாவில் என்ன வேலை? வஹாபிக்கு ஆஷிக்கே ரசூல்களுக்கு மத்தியில் என்ன வேலை? வஹாபிக்கு அஹ்லே சுன்னத் வல் ஜமாத்திற்கு மத்தியில் என்ன வேலை என்ற ஒரு கேள்வி உண்டாகும் அல்லவா? அந்த வஹாபியினுடைய தரீகாவை பின்பற்றிய ஹுசைன் அஹ்மத் மஹதி மதனியினுடைய தரீகா எப்படி செல்லுபடியாகும்? அதற்கு பின்னால் காஜா பஷீர் அஹ்மது பெர்னாம்பட்டு என்று சொல்லப்படக்கூடிய மௌலவி, அவருக்கு ஹுசைன் அஹ்மது மதனியுடன் பையத்து செய்யும் பொழுது அது எப்படி சாத்தியமாகும்? அவருடைய குருநாதர் ரஷீத் அஹ்மத் கங்கோஹி வஹாபியாக இருக்கும் பொழுது தாதா பீர் வஹாபி, இவருக்கு எப்படி இந்த கனெக்ஷன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரை செல்லும்? அவருடைய கலீஃபா முரீத் இஜாசத்து பெற்றவர் கமா முஹம்மது கமாலுதீன் பாக்கவி மௌலவி அவர்களுக்கு எப்படி சாத்தியமாகும்? ஒன்று, கமாலுதீன் பாக்கவி மௌலவி அவர்கள் எனக்கு குருநாதர் சில்சிலாவில் ரஷீத் அஹ்மத் கங்கோஹி இல்லை என்று அவர் சொல்லியிருக்க வேண்டும்.
அப்படி சொல்லவில்லையே. தன்னை வஹாபியாக சித்தரித்துக் கொண்ட ரஷீத் அஹமத் கங்கோயினுடைய பெயரில் பாட்டு படித்தது உண்டு. அவருடைய சில்சிலா புஸ்தகத்தில் பதித்து பார்த்தால் நன்றாக தெரியும். ஒரு வார்த்தை நல்ல பேணுதலுக்குரியவர் அல்லவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது தொண்ணூத்தி ஆறினுடைய இறுதி என்று நினைக்கிறேன். புதுக்கோட்டையில் ஒரு பிரசங்கத்திற்காக வேண்டி நாம் சென்றிருந்த வேளையில் ஹலீல் நகர், சிஸ்தியா நகர், ஹலீல் நகர் என்று நினைக்கிறேன். அந்த இடத்திற்கு இங்கே இப்படி ஒரு பெரியார் இருக்காரு அப்படின்னு சொல்லி நம்மோட சேர்ந்தவர் அழைத்து கொண்டு செல்கிறார். நிஜாம் லேடி போயிலினுடைய கம்பெனியுடைய ஓனர்களில் ஒருவர் அழைத்து செல்கிறார். நாமளும் அங்க போறோம், பார்த்தோம். நேருக்கு நேராக கேட்டது, உங்களுடைய தரீக்காவுடைய சில்சிலா சஜராக்களில் என்ன சொல்கிறீர்கள்னு சொன்ன உடனே இந்த சில்சிலாவுடைய சஜராவின் இந்த புஸ்தகத்தை அன்றைக்கே அவங்க சொல்லி காட்டினாங்க. சொல்லி காட்டி எங்களுடைய ஷேக் சில்சிலா இப்படி இருக்கிறது அப்படின்னு அன்றைக்கு சொன்னார். நாம் பக்கத்தில் இருந்தோம். பேணுதலுக்குரியவர் தான், தன்னை பேணிக் கொள்ளக்கூடியவர்கள் தான், இபாதத்தில் தன்னை அதிகமான அமைத்துக் கொள்ளக்கூடியவர்கள் தான், ஹலால் பேணக்கூடியவர்கள் தான். இது அவருடைய பெருந்தன்மையும் அவருடைய நடைமுறையும் இஷ்கே ரசூலும். நாம் ஆலே ரசூல் என்பதால் அங்கே கண்ணியம் செய்து கண்ணியம் செய்யப்பட்டதும் நம்மோடு வந்த நம் நம்முடைய அன்பருக்கும் தெரியும். அதற்காக வேண்டி இதெல்லாம் செஞ்சிட்டாங்க பேணுதலுக்குரியவர். அதனால சொன்னா அவர் பேணுதலுக்குரியவர் பின்னப்சி அலர் ரசூல், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய விஷயத்தில் குறை கண்ட, ஏசிய, திட்டிய, சபித்த ஃபத்வாக்களில் முடிந்த இந்த ரஷீத் அஹ்மத் கங்கோயினுடைய சில்சிலாவை இல்லை என்று அவர் சொல்லவில்லையே. பாக்கவி அருமையான கிதாபுகளை எழுதியவர்கள். அதிகமான கிதாபுகள் ரஷீத் அஹ்மத் கங்கையினுடைய அஷ்ரஃப் அலியினுடைய தானவினுடைய கிதாபுகளை தொகுத்தவர் தானே, அதற்கு மொழிபெயர்த்தவர் தானே. ஒரு வஹாபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு மாற்றமான கருத்துடையவர். அப்படி கருத்து உடையவருடைய இஷ்கே ரசூலுக்கு மாற்றமானவருடைய கிதாபை டிரான்ஸ்லேஷன் செய்து தன்னுடைய பெயரையும் பதிய வேண்டும் என்ற எண்ணத்தில் தானே இவர் செய்தார். வரையத்தில் பேணுதலில் எவ்வளவுதான் பேணுதலாக இருந்தாலும் அவருக்கு கொஞ்சம் தற்பெருமையோ அல்லது மற்றவர்களுடைய நாம வந்து ரை நாம மற்றவர்களை விட நாம நல்லா தான் இருக்கிறோங்கிற ஒரு சின்ன எண்ணம் வந்துவிட்டது என்று சொன்னால் அவர் சுலுக்கே சூஃபியை விட்டும் தூக்கி எறியப்பட்டவாறாவர் ஆகிவிடுகிறார் என்கிறது இமாம் கசாலி ரலியல்லாஹு தஆலாவுடைய கருத்து.
இதுதான் அஹ்லே சுன்னத்து ஜமாத்தினுடைய சுலுக்கே சூஃபினுடைய கருத்துக்களும் இதுதான். அப்போ தன்னை இந்த தரீகாவை சார்ந்தவர் என்பது அவர் பப்ளிக்காக சொல்லும் பொழுது ரஷீத் அஹ்மத் கங்கையினுடைய தரீகாவை பின்பற்றக்கூடிய இந்த பேர்ணாம்பட்டு பஷீர் அகமது சாஹிப் அவரும் அவருடைய ஹலீஃபா முகமது கமாலுதீன் பாக்கவி சாஹிப் அவர்களும் லால் முதில்லி ஜந்தகி என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. காரணம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை குறை மதிப்பிட்ட வஹாபிய சில்சிலாவில் தன்னை இணைத்து தான் அந்த சில்சிலாவை சார்ந்தவர்தான் என்றை பகிரங்கப்படுத்தி இருக்கின்ற இவரும், இவர் எவ்வளவுதான் தனக்குத்தானே பேணுதலாக இருந்திருந்தாலும், எவ்வளவு வரையா எவ்வளவு ஜுகுதியா என்ன வேண்டுமானாலும் இருக்கலாம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இஷ்கி விஷயத்தில் குறை கண்டவருடன் களவாண்டவனுடன் ஒத்து ஊதியவனும், களவாடுவதற்கு துணை இருந்தவனும், களவாடியவனை காட்டி கொடுக்காமல் இருந்தவனும் எப்படி குற்றவாளியோ, வட்டி கொடுப்பவனும் வட்டி வாங்கியவனும் வட்டிக்கு கணக்கு எழுதுபவனும் வட்டிக்கு சாட்சியாக நிற்பவனும் எப்படி குற்றவாளியோ, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறை மதிப்பிட்டு திட்டி ஏசி சபித்த அந்த லால் முலில் வஹாபிய தேவ்பந்திய தப்லீகாரர்களை தூக்கி பிடிக்கக்கூடிய அல்லது இவர்களுடைய தரீகாக்களை பின்பற்றக்கூடிய அனைத்து நபர்களும் லாலு முதில்லு ஜந்தகி இவர்களை பின்பற்றியவர்கள் தங்களுடைய நிக்காகுகளை புதுப்பிக்க வேண்டும். மீண்டும் கலிமா சொல்லி ஜந்தகியினுடைய வாழ்க்கையை விட்டு மாற்றிக்கொள்ள வேண்டும். இதுதான் சுலுக்கே சூஃபினுடைய சட்டம், தரீகாவினுடைய ஏகோபித்த இஜ்மாவும் இதுதான். அல்லாஹ் தாலா எந்த கட்டத்திலும் எந்த நேரத்திலும் நம் ஹபீப் நூர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய விஷயத்தில் குறை காண்பதற்கோ வேற சிந்தனைகளை கொள்வதற்கோ சொல்லாலோ செயலாலோ சிந்தனையாலோ எழுத்துக்களாலோ நம்மை அவர்களை குறை காண்பதை விட்டும் அல்லாஹ் காப்பாற்றுவானாக. எழுத்துக்களால் எண்ணங்களால் யாரெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை குறை கண்டார்களோ அவர்களுடன் சேர்வதை விட்டும் அவர்களை ஆதரிப்பவர்களை ஆதரிப்பதை விட்டும் அல்லாஹ் காப்பாற்றுவானாக. நம் உயிருக்கு மேலான ஹபீப் நூர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய முஹப்பத் இருக்குமேயானால் ஷஃபாத் நிச்சயமாக வாஜிபு. அல்லாஹ் அந்த ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாஜிபு ஷஃபாத்திற்குரிய வாஜிபு பெற்ற மக்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அஷரஃப் அலி தானவியோ ரஷீத் அஹ்மத் கங்கோகியையோ தேவ்பந்திய ஆட்களையோ வஹாபிகளையோ தூக்கி பிடிக்கக்கூடிய தரீகாக்களும் வாயை மூடிக்கொண்டிருக்கக்கூடிய தரீகாக்களும் அஷரஃப் அலி தானவி விஷயத்தில் தூக்கி பிடித்தவர்களும் அஷரஃப் அலி தானவி பின்னால் திருந்தி விட்டார் என்று கனவிலே வந்து சொன்னார் என்று சொல்லக்கூடிய தரீகாக்களும் லாலு முலில்லு ஜந்தகி அல்லாஹ் அதை விட்டும் காப்பாற்றுவானாக. ஒமா அலைனா இல்லல் பலாகுல் முபீன்.